அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பெரிய கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். ஒரு 7 கத்திரிக்காய் இருக்குது. ஓகேங்களா? 7 கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு மசாலா தடவிட்டு தேவைப்பட்டால் எண்ணெயில் போட்டு எடுக்கலாம், இல்லைன்னா தவாயில் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். இது என்ன மசாலா ரெடி எப்படி ரெடி பண்ணி கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து காலிஃப்ளவர் மசாலா செய்திருக்கோம். அந்த மசாலாவில் மீந்த மசாலா தான் இந்த மசாலா. ஓகேங்களா? அந்த காலிஃப்ளவர் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன மசாலா போட்டிருக்கோம், என்னென்ன போடலன்றது உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இதுக்கு வந்து தனியாக என்ன சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஐட்டம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு மட்டும் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். மற்றபடி எல்லாமே இந்த கோபி மஞ்சள் காலிஃப்ளவருக்கு என்ன மசாலா போட்டோமோ அதே சேம் மசாலா தான். கொஞ்சம் கலர் வரட்டுன்றதுக்காக காஷ்மீர் சில்லி பவுட்ரு மட்டும் ஒரு டீப் சேர்த்துருக்கோம். அவ்வளோதாங்க, வேறெல்லாம் ஏற்கனவே சேர்த்து தான். ஓகேங்களா? அந்த கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு மசாலா தடவிடலாம் இப்போ. ஓகேங்களா? இவ்வளோ கத்திரிக்காய் வந்து இந்த மசாலா இவ்வளோ கத்திரிக்காய் பத்தாது. ஒரு ஒரு கத்திரிக்காய் போட்டு மசாலா தடவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நான் கத்திரிக்காய் கட் பண்ணிடலாம். இது பெரிய பெரிய கத்திரிக்காய்ங்க, சூப்பர் ரெசிபி, அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே நம்ம தோசை வாயில கூட போட்டு எடுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த கத்திரிக்காய் வந்து பாருங்கள், 7 கத்திரிக்காய் மசாலா பத்தாது, 2 3 நம்ம கட் பண்ணிக்கலாம். முதல்ல காம்பு எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்படியே இந்த சைஸ் உங்களுக்கு எந்த மெலிஸ் பதம் தேவைப்படுதோ பாருங்கள், இது போல் எடுத்துங்க. போல் மெலிசாக எடுத்துங்க. பெரிய பெரிய பீஸாக கூட எடுத்துக்க நீங்கள், இல்லை சின்னதானா சின்னதாக கூட எடுத்துங்க. சரிங்களா? இந்த அளவு நம்ம பீஸ் எடுத்து மசாலா தடவிடலாம் இப்போ. ஓகேங்களா? கொஞ்சம் மொத்தமாக பீஸ் இருந்துருச்சு, அதனால் இதை வந்து 2 பீஸ் ஆக்கிக்கலாம். ஓகேங்களா? இதுபோல் எல்லாத்தையும் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு பீஸ் நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம தண்ணிலாம் போடணும் அவசியம் இருக்காது. இப்போ கட் பண்ண உடனே மசாலா கலக்க போகிறோம், அதனால தண்ணியில் போட வேணாம். அப்படியே வந்து மசாலா தடவிடலாம். ஓகேங்களா? கத்திரிக்காய் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு மசாலா எவ்வளோ நீங்கள் தடவை நினைக்கிறீங்களோ அது மசாலா தடவிட்டு அப்படியே பிளேட்டில் இருந்து தனியாக வச்சுருங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இதே போல் எல்லா கத்திரிக்காயும் வந்து கொஞ்சம் மெலிசாக உள்ள கத்திரிக்காய் வந்து மசாலா கம்மியாக தடவுங்க. கொஞ்சம் மோட்டாக கட் பண்ண பீஸுக்கு வந்து கொஞ்சம் மசாலா அதிகமாக தடவிங்க. ஓகேங்களா? இது போல் மசாலா தடவிடலாம்.
நீங்கள் எந்த பீஸு மோட்டாக இருக்குது பெருசாக இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து மசாலா அதிகமாக தடவுங்க. மற்றபடி மெலிசாக உள்ளதுக்கு மசாலா கம்மியாக தடவிடலாம். ஓகேங்களா? அதே போல் தடவிட்டு அப்படியே ஒரு தட்டில் ஜோடிச்சு வச்சுருங்க. நல்லா மசாலா ஊறுனதுக்கப்புறமா நம்ம சூப்பராக வந்து நீங்கள் தோசை வாயில் கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? இல்லை நீங்கள் எண்ணெயில் போடனா கூட எண்ணெயில் கூட போட அப்படியே சும்மா சூப்பராக பொரிச்சு எடுத்துடலாம் நீங்கள். ஓகேங்களா? மசாலா வந்து இவ்வளோ மசாலா வந்து பத்தாது, ஒரு 3 கத்திரிக்காய்க்கு பயன்படும் மசாலா, அவ்வளோதான். ஓகேங்களா? வீட்டாக தடையலாம் மசாலா. ஓகேங்களா? அந்த கத்திரிக்காய் வந்து மசாலா வந்து சூப்பராக தடவிட்டோம், நல்லா ஊறிருக்கு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சாலும் சரி, இல்லை ஒரு தவாயில் போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணாலும் சரி, எப்படி வேணாலும் செய்யலாங்க. சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கத்திரிக்காய் இருந்தால் நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். பிக் brinjal. ஓகேங்களா? Blue colour big brinjal recipe today பேசால். மசாலா சூப்பராக தடவி வச்சுருக்கோம். இப்போ அப்படியே தவாயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் போட்டு வச்சுங்க, அப்படியே ஒரு பீஸாக போட்டுடலாம். ஓகேங்களா? நீங்கள் வேணால் எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் தோசை வாயில் தான் போடுறோம். நீங்கள் எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே நல்லா வேகட்டும். Big brinjal masala recipe dosa தவாயில். ஓகேங்களா? அப்படியே நல்லா வேகட்டும். அப்படியே திருப்பி போட்டுடலாம். வேணா அப்படியே வேக வேக நல்லா திருப்பி போட்டுருங்க. ஏன்னா ரோஸ்ட்டாக வேணால் ரோஸ்ட்டாக கூட பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் மாடி வேணால் மாடி எடுத்துங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் எண்ணெயில் இது வந்து அப்படியே எண்ணெயில் போட்டு கூட போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? தோசை வாயிலையும் போடலாம், அது வந்து எண்ணெயில் கூட போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், எடுத்துடலாம். ஒரு முறை போட்டு எடுத்தாச்சு, ரெண்டாவது முறை போட்டுடலாம். நல்லா வேக வேக திருப்பி போட்டுருங்க. ஓகேங்களா? இல்லை க்ளீனாக சூப்பராக வேகுது.
அவ்வளோதாங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. நல்லா வேகணும். வேக வேக திருப்பி போட்டு அப்படியே க்ளீனாக ரோஸ்ட்டாக வேணா ரோஸ்ட்டு, இல்லை கம்மியாக வேணால் கம்மி, நீங்கள் க்ளீனாக எடுத்துக்கலாம். அப்படியே லைட்டாக எண்ணெய் போட்டுங்க. எண்ணெய் பத்தலாம் எண்ணெய் போட்டுங்க. சூப்பராக செஞ்சு சூப்பரான பெரிய கத்திரிக்காய் big brinjal recipe சூப்பராக சாப்பிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? அப்படியே மொறு மொறுனே சூப்பராக ஆயிடுச்சு. எடுத்துடலாம். எடுத்துட்டு வேறு போட்டுடலாம். வேறு போட்டுடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் போட்டுங்க. லைட்டாக எண்ணெய் போட்டுருங்க. எண்ணெய் பத்தலைனா அவ்வளோதாங்க. அதே போல் எல்லாத்தையும் வந்து சூப்பராக செஞ்சு தான் அப்படியே திருப்பி திருப்பி போட்டுங்க. வேக வேக திருப்பி திருப்பி போட்டுங்க. ஓகேங்களா? இது சூப்பராக கமகமன்னு வாசனை சூப்பராக அருமையாக இருக்குது. அவ்வளோதாங்க. இது போல் மொறு மொறுன்னு கொஞ்சம் அதிகமாக மொறு மொறுன்னு வேணால் கொஞ்சம் லைட்டாக கருப்பு கலர் ஆகிடும். மொறு மொறுன்னு வேணாம் அப்படின்னா கொஞ்சம் மீடியமான நல்லா வேக வச்சு கரெக்டாக எடுத்துருங்க. அது வந்து எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? டேஸ்ட்டு சூப்பராக மசாலா வந்து கரெக்டாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதே போல் போட்டு எடுத்துடலாம் க்ளீன் ஆகிட்டு. ஓகேங்களா? 4 பீஸ் தான் லாஸ்ட் இருக்குது, போட்டுடலாம். அப்படியே பீஸ் தான் எவ்வளோ பீஸ் தான் சூப்பராக அகலமாக நல்லா அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் அப்படியே திருப்பி போட்டுருங்க. சூப்பராக. அவ்வளோதான். அவ்வளோதாங்க. லைட்டாக எண்ணெய் தேவைப்பட்டால் லைட்டாக எண்ணெய் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் சூப்பர் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சாப்பிட வேண்டியது தான். உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கோம்.
Received 20 rupees on Paytm.
ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அப்படியே எடுத்துடலாம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த லாஸ்ட்டு கொஞ்சமாக மசாலா மீந்துருச்சு. ஒரு முள்ளங்கி ஒரு பீஸ் எடுத்துருக்கோம், அப்படியே கட் பண்ணியிருக்கோம். இதை போட்டு இது அப்படியே வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? மசாலா தடவிட்டு க்ளீனாக போட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? முள்ளங்கி மசாலா, இந்த மசாலா மீந்த மசாலா கொஞ்சம் ஒரு முள்ளங்கி கட் பண்ணிட்டு இதை போட்டிருக்கோம். இப்போ அப்படியே நம்ம இதை போட்டுடலாம். ஃப்ரை பண்ணது போலவே ஃப்ரை பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்படியே அந்த முள்ளங்கியும் அப்படியே க்ளீனாக கிளிப் போட்டு சூப்பராக சாப்பிட்டலாம். ஒரு பெரிய கத்திரிக்காய் சூப்பராக அருமையாக செஞ்சிட்டோம். இந்த அளவு இருந்தால் போதும், பதமாக கரெக்டாக இருக்குது. இல்லை நீங்கள் கொஞ்சம் மொறு மொறுன்னு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கருப்பாக வரும் கலர். ஓகேங்களா? உங்களுக்கு பெரிய கத்திரிக்காய் இருந்தால் நீங்களே இதை போய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இன்றைக்கி ஸ்ரீராமநவமி. ஓகேங்களா? ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கி வந்து பெங்களூரில் பார்த்தீங்கன்னா மோர், பானகம், இந்த கீரைக்காய் பிஞ்சு, எசர் பேல் அதெல்லாம் கலந்து கொடுப்பாங்க. இன்றைக்கி பூஜைக்கு நிறைய கொடுப்பாங்க. நாங்களும் கொடுக்கணுமா இருக்குது கோயிலுக்கு. இப்போ செய்யலை, லேட்டாக செய்கிறோம். ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி சொல்லுங்கள். Okay guys.